கோவை மாநகராட்சி கூட்டத்தின் போது தனது பகுதியில் இயங்கி வரும் குப்பை தரம் பிரிக்கும் மையத்தை மூட வேண்டும் என 47வது வார்டு அதிமுக கவுன்சிலர் கோரிக்கை வைத்தபோது மற்ற கட்சி கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருதரப்பினரும் தொடர்ந்து வாக்குவாதம் செய்ததால் அமளி ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நேசராஜ் வழங்க கேட்கலாம். நேசராஜ், வணக்கம். என்ன நடந்தது, விரிவா சொல்லுங்க.
மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிலையில் 47வது வார்டு அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் பீளமேடு பகுதியில் குப்பை பிரிக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதே போல சிங்காநல்லூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaraman மற்றும் பொதுமக்கள் அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டாம் என பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளனர் என கூறினார். அதற்கு அடுத்து வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து மேயர் ரங்கநாயகி உட்காருங்கள் உட்காருங்கள் என கூறியும் பிரபாகரன் உட்கார மறுத்து பேசிக்கொண்டே இருந்தார். இதனால் மாநகராட்சி கூட்டத்தில் சலசலப்பும் ஏற்பட்டது. மேலும் ஒரு சில கவுன்சிலர்கள் கோவையில் பல்வேறு பகுதிகளில் சிவானந்தா காலனி, சாய்பாபா காலனி என பெயர் இருக்கிறது, அதனை நீக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். மாநகராட்சி நிர்வாகம் திட்டங்கள் மற்றும் மேம்பாட்டு பணிகளுக்கான 103 தீர்மானங்களையும் நிறைவேற்றியுள்ளனர். அதையடுத்து பிரபாகரன் கூறும்போது இது மாமன்ற கூட்டம் இல்லை, கொள்கை பரப்பு கூட்டமாக உள்ளது என தெரிவித்தார். குறிப்பாக அதிமுக கவுன்சிலர் சர்மிளா இதில் பங்கேற்கவில்லை. அதிமுகவில் இருந்து அண்மையில் வெளியேறிய சந்திரசேகர் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.